என்ன நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி காலிபிளவர் சில்லி வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுடுநீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கப்பு மைதா, 1/4 கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, இது தேவையான சால்ட்டு, மஞ்சத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. காஷ்மீர் சில்லிவை ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சோயா சாஸ் கொஞ்சம், டொமேட்டோ சாஸ் கொஞ்சம், எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி மாவை நல்லா கரைச்சிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு மாவு கரைச்சிக்குங்க. இப்போ அதில் காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் வந்து 10 நிமிஷம் ஊறட்டுங்க, பார்க்கலாம். காலிஃப்ளவர் வந்து 10 நிமிஷம் ஊறட்டுங்க, பார்க்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டியிருந்தா இப்படி உடச்சி விட்டுக்குங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்துச்சுன்னா எடுத்து விட்டுக்குங்க. ஒட்டி இருந்துச்சுன்னா எடுத்து விட்டுக்குங்க. அப்போ தான் அந்த சைடு வேகும். காலிபிளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சுங்க. காலிபிளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.